நடிகை கடத்தல் மற்றும் பாலியல் வன்கொடுமை வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கார் மலையாள நடிகர் திலீப். இந்த வழக்குல இவருக்கு தொடர்பு உள்ளது என்பதை நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லை என கூறி விடுதலை செஞ்சிருக்கு கேரள நீதிமன்றம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிரபல நடிகை ஒருத்தர் ஒரு கும்பல் கடத்தி சென்று ஓடும் காரில் பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் அதை வீடியோ எடுத்து பிளாக்மெயில் செய்ததாகவும் புகார் கொடுத்தார். இதைத் தொடர்ந்து நடிகர் திலீப் தான் இதற்கு மூல காரணம், அவர்தான் சதி திட்டம் போட்டார், அவர் கொடுத்த கொட்டேஷன் படிதான் இந்த சம்பவம் நடந்தது என்று கூறி காவல்துறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. எண்பத்தஞ்சு நாட்கள் சிறையில் இருந்து பிறகு பெயில வெளியே வந்தார் திலீப். எட்டு ஆண்டுகளாக நடந்த இந்த வழக்கில் தான் இப்போ குற்றமற்றவர் என விடுதலை ஆகியிருக்கார் திலீப். எனக்கு எதிரான சதி என்று கூறி திலீப் நீதி வென்றது என கருத்து சொல்லியிருக்கார்.
സമൂഹത്തിൽ എൻ്റെ കരിയർ, എൻ്റെ ഇമേജ്, എൻ്റെ ജീവിതം നശിപ്പിക്കാൻ വേണ്ടി ചെയ്തതാണ്.
அந்த நடிகையை கடத்தி கூட்டு பலாத்காரம் செய்ய திலீப் கொட்டேஷன் கொடுக்க என்ன காரணம் என்று சொன்னார்கள் தெரியுமா? நடிகர் திலீப் நடிகை காவ்யா மாதவனோடு தொடர்பில் இருப்பதாக திலீபின் மனைவி மஞ்சு வாரியாரிடம் போட்டு கொடுத்தாராம் அந்த நடிகை. அதனால கோபத்துல கூட்டு பலாத்காரத்துக்கு கொட்டேஷன் கொடுத்தாராம். இந்த வழக்குல திலீப் குற்றவாளியா இல்லையா என்பதல்ல நம்ம கேள்வி. ஒரு பெண் புகார் கொடுத்தாலே போதும், சமூகத்துல எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் ஆண்களை உடனடியாக குற்றவாளியாக கருதி விடுகிறார்கள் என்பது வருத்தத்துக்குரியது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பிறகு நடிகர் திலீப் எத்தனை அவமானங்களை சந்தித்திருப்பார். சமூக வெறுப்பு மற்றும் சமூக புறக்கணிப்பு, தொழில் புறக்கணிப்பு என்று இவர் சந்தித்த புறக்கணிப்புகள் எவ்வளவு இருக்கும். டபிள்யூ சி சி எனப்படும் பெண்கள் சினிமா கூட்டமைப்பிடமிருந்து வந்த கடும் அழுத்தத்தின் காரணமாக மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கம் அம்மா மற்றும் கேரள திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் போன்ற முக்கிய திரைப்பட அமைப்புகள் இவரை தங்கள் சங்கத்திலிருந்தே நீக்கியது. இப்படி அவமானங்களையும் சரிவையும் பார்த்த இவருக்கு இப்போது நீதி கிடைத்திருக்கு. இவர் திலீப், இவருக்கு ஆதரவாக பல பேர் இருக்காங்க. ஆனா இதே போல அவமானப்படும் மற்றவர்களின் கதி காலம்தான் பதில் சொல்லணும். இதுக்காக குற்றவாளிகளுக்கெல்லாம் சப்போர்ட்டா என்று வராதீங்க. குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும். ஆனா குற்றம் சாட்டினாலே குற்றவாளி என்கிற மனநிலை மாறணும். அதுதான் நம்ம கருத்து. அப்போ உங்க கருத்து லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, விவாதிப்போம்.